தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. இது உத்திரமேரூர் அருகில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. கிராமத்தை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்டு நமக்கு 13 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. இது வந்து ஒரு 20 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த 20 சென்ட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு 100 அடி வருது. ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. இந்த வழித்தடம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 20 அடி வழித்தடம். இது வந்து பஞ்சாயத்து உள்ள ரோடு வருதுங்க, சிமெண்ட் ரோடு. இந்த சிமெண்ட் ரோட்டில் 100 அடி ஃப்ரண்டேஜுங்க. ஃபிக்ஸடாக வந்து 22 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. 100 அடி ஃப்ரண்டேஜ் வருது. பஞ்சாயத்து ஃபெசிலிட்டி வாட்டர் இருக்குங்க. பஞ்சாயத்து ஃபெசிலிட்டி வாட்டர் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழை மரம் வந்து ஒரு 30-40 மரம் இருக்குங்க. ஒரு தென்னை மரம் இருக்குது. இது வந்து ஒரு ஓல்டு மாடலுங்க. கொஞ்சம் வீடு வந்து டேமேஜாக இருக்குது, ரெடி பண்ணோம். ஃபிக்ஸடாக வந்து 22 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 100 அடி ஃப்ரண்டேஜுங்க. நம்ம சைட்லேருந்து செய்யார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 30 கிலோமீட்டர் வருங்க. 30 வருங்க. உங்களுக்கு வந்து வந்தாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 18 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு ஒரு 80 கிலோமீட்டர் வருங்க. ஒரு தரமான சைட்டுங்க. இடம் வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். ஓனர் வந்து ரேட்டை பேசிட்டு ஃபைனல் பண்ணும்போது நம்ம இடம் வந்து சுத்தம் பண்ணி கொடுத்துறோன்னு சொல்லியிருக்காரு. பஞ்சாயத்து வாட்டர்லாம் இருக்குதுங்க. இதில் பஞ்சாயத்து வாட்டர் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. இடம் வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணோம்னா இடம் நல்லா பார்வையாகிடும். பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாழை மரங்கள்லாம் வந்து ஒரு 100 மரம் இருக்குதுங்க. இடம் கொஞ்சம் சுத்தம் பண்ணால் பார்வையாக இருக்கும். கிராமத்தை ஒட்டி தாங்க இருக்குது. ஃபிக்ஸடாக 22 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 20 சென்ட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. 20 சென்ட்டுங்க. ஃபிக்ஸடாக 22 லட்ச ரூபா சொல்கிறாரு. கிராமத்தை ஒட்டி தாங்க அமைஞ்சிருக்குது. அருமையான சைட்டு. 100 அடி ஃப்ரண்டேஜுங்க. 20 அடி பஞ்சாயத்து பொது வழி பாதையில் தான் அமைஞ்சிருக்குது. பஞ்சாயத்தில் 24 ஹவர்ஸ் வந்து வாட்டர் தண்ணி ஃபெசிலிட்டி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இபி சர்வீஸ் இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு கிராமத்தில் வீடு கட்டி குடியேறணும்னா இது நான் பொருத்தமான இடமா இருக்குங்க. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு உங்களுக்கு வந்து ஒரு 50 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டு. 100 அடி ஃப்ரண்டேஜ், 20 சென்ட்டுங்க. கிராமத்தை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. ஊரை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. ஃபிக்ஸடாக 22 லட்சங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காட்டுறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.